என்னுடைய பேர் டாக்டர் வினோதா அச்சுதன். நான் வந்து சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் மெடிக்கல் ஆஃபீஸர் மென்டல் ஹெல்த்தாக வேலை செய்கிறேன். அதோட சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில் குருந்தம் என்று ஒரு மது அடிமைக்காக்களை மீட்டெடுவதற்கான ஒரு நிலையம் இருக்குது. அதற்கும் ஒரு பொறுப்பு வைத்திய அதிகாரியாக இருக்கின்றேன். நான் இப்போ உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்டா, இந்த போதைப் பொருள் வந்து இப்ப யாழ் மாவட்டத்துல கூடுதலாக பரவலாக பேசப்பட்டு வருகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுல நான் பெற்றோர்களுக்கு கூற வேண்டிய, அதாவது மக்களுக்கு கூட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்றா, போதைப் பொருளை பாவனை செய்கிற பிள்ளைகள் உதவாதவர்கள் என்று முதலிலே நம்ப வேண்டாம். ஏர்லியாக, அதாவது தொடக்கத்திலேயே நீங்கள் அதின் போதைப்பொருள் பாவனைக்கு உட்பட்ட பிள்ளைகளை நீங்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு வந்து அதுக்கான சிகிச்சைகளை பெற்றீர்கள் என்றால் அவர்களை மீண்டும் முந்திய நிலையான பிள்ளைகளாக மீட்டெடுக்க முடியும் என்றது உறுதி. அப்படி நாங்கள் 2018 இருந்து நான் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில போதைப் பொருளுக்கு அடிமையான பிள்ளைகளுக்கு OPD level, அதாவது வந்து சிகிச்சை மருந்தெடுத்து வீடு சென்று பிறகு மீண்டும் வந்து கிளினிக் மாதிரி மருந்து கொடுத்து வந்திருக்கின்றேன். அப்படி வந்தவர்கள் நன்றாக மாறியவர்கள் கணக்க இருக்கிறோம். அது நீங்கள் சிகிச்சை பலனளிக்காது அல்லது அந்த பிள்ளைகள் உதவாத பிள்ளைகள் என்று நினைக்காமல் உடனடியாக வந்து மருந்தெடுத்தீர்கள் என்றா, நீங்க அறிந்ததும் மருந்தெடுத்தீர்கள் என்றா நன்று. தற்போதைய காலங்களில் பாடசாலை மாணவர்களும் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி உள்ளார்கள். அவர்களை எவ்வாறு நாங்கள் கண்டுபிடிக்கலாம் என்றது பல ஆசிரியர்களுடைய கேள்விக்குறியாக இருக்கும். இதிலே ஒரு புதினமான கண்டுபிடிப்புகளுக்கு இடமில்லை. நீண்ட நாட்களாக நல்ல படிப்பில் ஆர்வமான ஒரு பிள்ளை சிறிது காலமாக படிப்பு ஆர்வமின்றி முன்வரிசையில இருக்கிற பிள்ளை பின்னுக்கு போய் ஆர்வம் குறைவாக இருக்கிறார் என்றால் அது ஒரு அறிகுறி. அதை நாங்கள் கவனத்துக்கு எடுக்க வேண்டிய ஒரு விஷயம். சில பிள்ளைகள் பாடசாலைக்கு வந்து பின்வாங்கில இருந்து நித்திரை தூங்கி கொண்டிருப்பார்கள். அதையும் நாங்கள் கவனத்துக்கு கொள்ளலாம். பிள்ளைகள் பெற்றோர்கள் என்னவென்றால், இந்த பிள்ளைகள் பெரிய நண்பர்களுடன் சேருகிறார்கள் என்றால் அதிலேயும் நாங்கள் சொன்ன கவனம் எடுக்க வேணும். அப்படியாக பெரிய நண்பர்களுடன் சேர்கிற சிறியவர்கள் தான் இந்த போதைக்கு அடிமையாகிறதுல கூடுதலான பங்கு வகிக்கிறதாக இருக்கிறது.
பாடசாலையில டீச்சர் அவைகள் இந்த பிள்ளைகளை நீங்கள் உற்றாக, அதாவது வடிவாக நீங்கள் அவதானித்தார்கள் என்றால், அவர்கள் கல்வி ஆர்வமான பிள்ளைகள் கொஞ்ச காலமாக கல்வியில் ஆர்வம் இல்லாம போறார்கள், மார்க்ஸ் குறைவா எடுப்பார்கள். அப்படியான பிள்ளைகளை நீங்க சஸ்பெக்ட் பண்ணினா அவர்களுடைய பெற்றோருக்கு அதை அறிய தரணும். அறிவிப்பு கொடுக்கைகளையும் நீங்கள் அதை தகுந்த முறையில் நல்ல வடிவான ஒரு கம்யூனிகேஷன்ல கொடுக்கணும். சில வேளைகள்ல இந்த பெற்றோர் ஆசிரியர்களால பெற்றோர்களுக்கு கொடுக்கிற அறிவிப்புகள்லையுமே சில சர்ச்சைகள் எழுதக்கூடியதாக இருக்குது. நாங்கள் அதை பிள்ளைகளை நாங்கள் ஒரு குறையோ அல்லது ஒன்று பாவிக்கிறார்கள் என்று சொல்லலை பிள்ளை பெற்றோர்களுக்கு நாங்கள் அதை தகுந்த முறையில இன்ஃபார்ம் பண்ண வேண்டும். போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு, அதாவது நாங்க முதல் படியாக அடிமை என்று வந்தால், அதாவது அதற்கு அவைகளை அந்த அடிமை நிலையில இருந்து விலக்குறதுக்காண்டி அத மருந்துகள் கொடுக்கலாம். சில விடுகைகளுக்கான மருந்துகள், அதுல ஸ்பெசிபிக்கான மருந்துகள் இருக்கு. அது கூடுதலாக இங்கு பாவிக்கப்படுவதில்லை. அதாவது ஒவ்வொரு விடுகை அறிகுறிகளுக்கும் ஏற்ற மாதிரியான சில மருந்துகளை தான் நாங்க இங்க கொடுத்து அவை அந்த அடிமை நிலையில இருந்து மீட்டெடுக்கிறது, விடுகையில இருந்து மீட்டெடுக்கிறதுக்கு மருந்துகள் கொடுக்கிறோம். பெரும்பாலும் எங்களுடைய மனநோய் கிளினிக்கள்ல அதை கொடுக்கிறோம். 2019லேருந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில செவ்வாய்க்கிழமைகள்ல அதுக்கான கிளினிக் நடக்கிறது, வரலாம். டீச்சிங், அதாவது யாழ் போதனா வைத்தியசாலையில வந்து வெள்ளிக்கிழமையில கிளினிக் நடக்குது. ஆதார வைத்தியசாலை தெல்லிப்பளையிலையும் நீங்கள் போய் அதுக்கான சிகிச்சைகளை தற்சமயம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த சிகிச்சை நிலையங்கள் வந்து இனி வரும் காலங்கள்ல வேறு வேறு இடங்கள்லையும் நாங்கள் மனநோய் வைத்தியர்களாலே கொடுக்கப்படுறதுக்கு வசதிகள் செய்யப்படும் என நினைக்கிறேன்.